மனுஷங்களை பற்றி நமக்கு நிறைய அசம்ஷன்ஸ் இருக்குது. மனுஷங்க எல்லாருமே ரொம்ப க்ரூவல், செல்ஃபிஷ், அவங்க எல்லோரும் ரொம்ப காம்படிட்டிவாக இருப்பாங்க, எப்போ பாரு போட்டி மனப்பான்மையோடு இருப்பாங்க, அவங்க எப்போதுமே ரொம்ப ஆபத்தானவங்களாக இருக்காங்க, துரோகிகளாக இருக்காங்க, முதுகில் குத்துறாங்க, வயலண்ட்டாக இருக்காங்க, எப்போ வந்து யாருக்கு என்ன செய்வாங்கன்னே தெரியாது, அன்பிரடிக்டபுளாக இருக்காங்க அப்படின்லாம் நம்ம அஸ்யூம் பண்ணிக்கிறோம். ஒரு மனுஷனை வந்து நம்ம பார்க்கும்போதெல்லாம் அவங்க வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்காங்க, இவ்வளோ மோசமாக இருக்காங்க அப்படின்னெல்லாம் நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் உண்மையில் மனுஷங்க வந்து அப்படி தான் இருக்காங்களா அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் எனக்கு எப்போவுமே உண்டு. மனுஷங்க வந்து அவ்வளோ மோசமானவங்களா? ஏன்னா மனித குலம் வந்து அந்த மாதிரி இருந்ததுன்னா அது என்னைக்கோ தன்னைத்தானே அழிச்சிட்டு சா தானாகவே அழிஞ்சு போயிருக்கும் இல்லையா? எப்படி வந்து புது புது கண்டுபிடிப்புகள் வந்துச்சு, புது புது மருந்துகள் கண்டுபிடிச்சாங்க, சக மனிதனை வந்து எப்படி அவங்க வந்து பல துன்பங்கள்லேருந்து மீட்டெடுத்தாங்க, பல தத்துவங்கள் எப்படி தோன்றுச்சு அப்படின்லாம் யோசிக்கும்போது மனுஷங்க ஒன்றும் அவ்வளோ மோசமானவங்க கிடையாது, அவங்க ஒன்றும் ரொம்ப அவ்வளோ ஆபத்தானவங்க கிடையாது அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து எனக்கு வந்து எப்போவுமே உண்டு. அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்துலேருந்து ஒரு நூல் வந்து உருவாகிருக்கு. அதுதான் ஹியூமன் கைண்ட். இந்த ஹியூமன் கைண்ட் அப்படிங்கிற இந்த புக்கை வந்து ரட்கர் பிரெக்மேன் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. அவர் வந்து ரொம்ப பா ஒரு பாசிட்டிவான ஒரு மனநிலையோட ஒரு பாசிட்டிவ் ஆப்டிம் ஆப்டிமிஸ்டிக் அப்ரோச்சில் இந்த புக்கை வந்து அவர் எழுதியிருக்கார். என்னென்னா மனுஷங்கள்லாம் அவ்வளோ மோசமானவங்க இல்லை, அவங்க எல்லாருமே ரொம்ப நல்லவங்க, அவங்க ரொம்ப கேரிங்கானவங்க, அந்த அளவுக்கு செல்ஃபிஷ் எல்லாம் கிடையாது, அவங்க ரொம்ப பொதுநலமான மனிதர்கள் தான், அவங்க அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்றத நிரூபிக்கிற மாதிரி ஒரு புக் எழுதியிருக்காரு. இது ஆக்சுவலாக ஒரு நமக்கு அந்த புக்கை படிக்கும்போது ரொம்ப ஒரு ஹோப்ஃபுல்லான ஒரு மனநிலை வந்து உருவாகுது. எனக்கு வந்து நம்ம எல்லாருக்குமே நம்மளுடைய அனுபவங்களின் அடிப்படையில் மனுஷங்களை பற்றி அவங்களுடைய குணங்களை பற்றி நிறைய ஒரு ப்ரெஜூடிஸ் இருக்கும். முன் தீர்மானத்தோடு நம்ம அவங்கள அணுகிறவங்களாக இருப்போம். ஆனால் அப்படியெல்லாம் இல்லை, முன் தீர்மானங்கள் எதுவும் தேவையில்லை, மனிதர்கள் வந்து அப்படியெல்லாம் கிடையாது அப்படிங்கிறத சயின்டிஃபிக்கலாக நிரூபிக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த முன் தீர்மானங்கள்னால நம்ம இந்த மாதிரி அசம்ஷன்ஸால் இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய வரலாறு, சைக்காலஜி, எக்கனாமிக்ஸ் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே உருவாக்கிக்கிட்டே இருக்கோம். ஆனால் அப்படியெல்லாம் உருவாக்க தேவையில்லை, மனுஷங்க அப்படி கிடையாது, நான் நிரூபிக்கிறேன்டா பாடுறா அப்படின்ற மாதிரி ஒரு புக்கை வந்து அவர் எழுதியிருக்காரு, த ஹியூமன் கைண்ட். எனக்கு வந்து இந்த புக்கு அவ்வளோ பெரிய புக்கு, என்னடா இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்ற ஒரு அச்சத்தை, சேப்பியன்ஸ் மாதிரி தான். இப்போ நம்ம சேப்பியன்ஸ் எல்லாருமே படிச்சிருப்போம், இல்லை அட்லீஸ்ட் பார்த்துருப்போம். அந்த சேப்பியன்ஸ் மாதிரியான ஒரு மிகப்பெரிய புக்கு தான் இந்த புக்கும். இந்த புக்கில் வந்து அவர் இது வரைக்கும் எப்படியெல்லாம் மனுஷங்க வந்து ஆபத்தானவங்கன்னு நம்முடைய உளவியல் நிபுணர்களும் வரலாற்று அறிஞர்களும் அப்புறம் பொருளாதார நிபுணர்களும் நிரூபிச்சிருந்தாங்களோ அது எல்லாத்தையும் பிரேக் பண்ணுறாரு. அவரும் ஆதாரங்களை முன்வைக்கிறாரு, அவரும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்குறாரு. இந்த மாதிரியான பல விஷயங்களை அந்த புக்கில் அவர் பேசுகிறாரு. எனக்கு வந்து அதை படிக்க படிக்க அடா ஆமாம்ல அப்படின்ற அந்த ஃபீல் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. டே அட ச்சே அப்படின்ற மாதிரி. என்னென்னா, அவர் வெனியர் தியரி அப்படின்னு ஒரு தியரி வந்து பல ஆண்டுகளாக முன்வைக்கப்படுது. அது என்ன வெனி வெனியர் அப்படின்னா, ஒரு மெல்லிய கோட்டிங், ஒரு ஒரு சீப்பான ஒரு பொருள் இருக்குது, அதுக்கு மேலே வந்து ஜிகினா பேப்பர் வைக்கிறோம்ல, அந்த ஜிகினா பேப்பர் தான் வெனியர். இந்த தியரி படி என்ன சொல்கிறாங்கன்னா, இதை வந்து இந்த தியரி வந்து அவர் இன்னர் ஏப் அப்படின்னு ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரு புத்தகம் எழுதப்படுது. இந்த இன்னர் ஏப் புக்கை வந்து ஃப்ராங்கஸ் டிவால் அப்படின்றவர் எழுதுகிறாரு. இந்த புக்கில் தான் இதை வந்து சொல்கிறாரு. அவர் இன்னர் ஏப் அப்படின்ற அந்த தலைப்பிலே உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குரங்கு இல்லை மிருகம், எல்லா மனுஷனுக்குள்ளேயும் ஒரு மிருகம் தூங்கிக்கிட்டு இருக்குது. இந்த தேவர் மகனில் அந்த டைலாக் வரும்ல, உனக்குள்ளே முழிச்சுக்கிட்டு இருக்கிற அதே மிருகம்தான் எனக்குள்ளே தூங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கமல்ஹாசன் பேசுவார் இல்லையா? கமல் வாய்ஸ் வரல. அந்த மாதிரியான விஷயத்தை தான் இந்த புக் வந்து நிரூபிக்குது. நமக்குள் தூங்கி கொண்டிருக்கும் அந்த மிருகம், எல்லா மனுஷங்களுக்குள்ளேயும் ஒரு மிருகம் வந்து தூங்கிக்கிட்டு இருக்கு. அந்த மிருகத்தை வந்து தட்டி எழுப்புனா அது வந்து உலகத்தையே அழிச்சிரும். ஒரு மெல்லிய ஒரு இலை தான் இந்த ரெண்டுக்கும், மனிதனுக்கும் மிருக மிருகத்தனத்துக்கும் நடுவில் இருக்குது. அப்போது அந்த இலையை வந்து பிரேக் பண்ணிட்டோம்னா மனுஷங்க எல்லாம் மிருகமாக மாறிடுவாங்க, அவங்க எல்லாம் சுயநலமாக மாறிடுவாங்க, வன்முறையாக மாறிடுவாங்க, அவங்களாம் ரொம்ப ஆபத்தானவங்களாக மாறிடுவாங்க அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் வந்து இந்த தியரி மூலமாக நிரூபிக்க ட்ரை பண்ணுறாங்க. எப்படின்னா, மனுஷங்களுக்கு வந்து லா அண்ட் ஆர்டரு, அதிகாரம், ஆட்சி அமைப்பு இதெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எல்லாருமே ரொம்ப சுயநலவாதிகளாக மாறி ஒருத்தர் ஒருத்தர் தங்களை தாங்களே அழிச்சுப்பாங்க அப்படின்றது தான் இந்த வெனியர் தியரி. இந்த humankind புக்கோட அந்த ஆத்தர் வந்து அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ரட்கர் பிரெக்மேன், இந்த பேர் வேறு எனக்கு மறந்து மறந்து போயிடுது. ரட்கர் பிரெக்மேன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இல்லை அப்படிலாம் இல்லைப்பா, வெனியர் தியரி ஒரு ஃப்ராடு, மனுஷங்க அப்படி கிடையாது, அதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன் அப்படின்னு ஒரு ஒரு உதாரணங்களாக அடிக்கடிக்கு வராரு. எப்படி வராரு அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரெண்டாம் உலகப் போரில் ஹிட்லர் வந்து ஒரு பிளான் பண்ணுறான். லண்டன் மேலே குண்டு மழை பொழியிறது, அந்த நாட்டோட மனநிலையை, மனிதர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமையை, அவங்களுடைய நம்பிக்கையை குலைச்சிடலாம் அப்படிங்கிறது தான் அவனுடைய அந்த எண்ணமாக இருக்குது. ஆனால் லண்டன் மேலே இவன் குண்டு போடுறான், மனுஷங்கள்லாம் ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி கேயாசிட்டிக்காக அதுக்கு ரியாக்ட் பண்ணுறாங்க இங்கிலாந்தில் இருந்த மனிதர்கள்லாம். ஆனால் அவங்க வந்து அந்த கேயாஸ்லையும் ஒற்றுமையாக இருந்திருக்காங்க, மனிதாபிமானத்தோடு இருந்திருக்காங்க, கருணையோடு இருந்திருக்காங்க. இதை வந்து ஹிட்லர் எதிர்பார்க்கவே இல்லை. அவன் அடுத்த முறை மறுபடியும் குண்டு போட வரும்போது அவங்க வந்து எந்த வன்முறையிலையும் ஈடுபடலை, எந்த ஒரு கேயாஸாகவும் இருக்கலை. அவங்க தைரியமாக இருந்தாங்க. அவங்களுக்குள்ளே வந்து அந்த தைரியம் இருக்கிறத பார்த்து ஜெர்மனிய படை வீரர்கள்லாம் வந்து ரொம்ப அச்சப்பட்டிருக்காங்க. இதுதான் இந்த இது முதல் உதாரணமாக இந்த ஆசிரியர் வந்து சொல்கிறாரு. அதாவது மக்கள் வந்து கேயாஸில் இருக்கும்போது வன்முறையாக மாறிடுவாங்க, செல்ஃபிஷாக மாறிடுவாங்க, அவங்க ரொம்ப ஆபத்தானவங்களாக மாறி தன்னைத்தானே அழிச்சிக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்னெல்லாம் சொல்லப்படுது இல்லையா? அப்படியெல்லாம் கிடையாதுப்பா தம்பி. அவங்க உண்மையில் ஒரு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன்ஸ் வரும்போது அவங்க எல்லாம் ஒற்றுமையாக செயல்படுவாங்க, அவங்க எல்லாம் ரொம்ப அன்போடு நடந்துப்பாங்க, சக மனிதனை வந்து நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு. எனக்கு வந்து இதை ஃபஸ்ட்டு படிக்கும்போது இருந்தாலும் ஏதோ வேறு மாதிரி சொல்கிறாயா அப்படின்னு. ஆனால் அப்படி இல்லை. என்னென்னா, நான் வந்து சென்னை வெள்ளம், ரெண்டு பெரிய சென்னை வெள்ளம் நான் பார்த்துருக்கேன். அது மேசிவ் மேசிவான சென்னை வெள்ளம். மனுஷங்கெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டு அவ்வளோ பேர் செத்து போனாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், சாப்பாடு கிடைக்கல, பத் மூணு நாள் நாலு நாள் பத்து நாள் கரண்ட் இல்லை, சாப்பாடு இல்லை, அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தப்போ கூட மனுஷங்க வந்து அவ்வளோ ஒற்றுமையாக தான் இருந்தாங்க. அவங்க வந்து அப்படி ஒன்றும் எந்த வன்முறையிலையும் ஈடுபடலை, எந்த ஆபத்தான விஷயங்களையும் செஞ்சிடல. இது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, எப்படிப்பா இப்படி இருக்காங்க அவங்களாம் அப்படின்னு. ஏன்னா சென்னை மாதிரி ஒரு நகரத்துக்கு நம்ம வர்றோம், இங்கே வந்து நம்ம சென்னை பற்றியே நிறைய கற்பிதங்கள் இருக்குது. அதே அசம்ஷன்ஸ் தான். சென்னைனா வந்து ஏமாற்றிடுவாங்க, இங்கே இருக்கிறவங்கலாம் கெட்டவங்க, மோசமானவங்க, பிக் பாக்கெட் பண்ணிடுவாங்க. ஏன்னா நமக்கு சினிமா இந்த மாதிரி ஊடகங்கள் வழியாக நமக்கு ஒரு இமேஜ் க்ரியேட் ஆகிருக்கு இல்லையா? சென்னையில் வந்து ரவுடிங்க இருப்பாங்க, அவங்கெல்லாம் வந்து நம்மளை வந்து மிரட்டுவாங்க, காசு பறிப்பாங்க, இந்த மாதிரிலாம். அப்படிலாம் இல்லை. அதுவும் குறிப்பாக ஒரு வெள்ளம் மாதிரியான விஷயம் வரும்போது அவ்வளோ உதவிகள் வந்து குவியுது, அவ்வளோ பேர் தயாராக இருக்காங்க. நான் வந்து போன வருஷம் வெள்ளத்தப்போ பார்க்குறேன், கண் எதிர்க்க பார்க்குறேன், எவ்வளோ மனுஷங்க மனிதாபிமானத்தோடு நடந்துக்கிறாங்க, கருணையோடு நடந்துக்கிறாங்க, சக மனிதனுக்கு வந்து அவ்வளோ அன்போடு அவங்க வந்து ஹெல்ப் பண்ண தயாராக இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு அப்போ தான் புரியுது. அப்போது இந்த வென்னியர் தியரியை வந்து நம்ம சென்னை வெள்ளத்தை வச்சே பிரேக் பண்ண முடியும். அடுத்தது வந்து அவர் லார்ட் ஆஃப் the flies அப்படின்னு ஒரு புக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வில்லியம் கோல்டிங் அப்படிங்கிறவர் எழுதின புக்கு. இந்த வில்லியம் கோல்டிங் எழுதின இந்த புக்கை பேஸ் பண்ணி தான் பல கதைகள், பல தத்துவங்கள்லாம் உருவாகுது. எப்படின்னா, மனுஷங்க ஏதோ ஒரு ஒரு இடத்துல எந்த லா அண்ட் ஆர்டரும் இல்லாமல், எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் அடைத்து வைக்கப்படும் போது அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா தீய குணங்களும் வெளிப்படும். அவங்க அதிகார போட்டியில் ஈடுபட்டு தங்களை தாங்களே அழிச்சிக்க ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அங்கே சொல்லப்படுது. அந்த கதை இருக்கு இல்லையா, லார்ட் ஆஃப் the flies கதை வந்து எப்படின்னா, சின்ன சின்ன பசங்க, ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து இருபது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்க வந்து ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்காங்க நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில். அப்போ வந்து ப போர் வந்து உச்சக்கட்டமாக நடந்துக்கிட்டு இருக்கு. நடந்துக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டில் யாரோ மணி அடிச்சிட்டு இருக்காங்க. நிறுத்திட்டாங்க. மறுபடியும் பூஜை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அடிங்க அடிங்க, முடிஞ்சுதா? முடியாது போல இருக்கு, நம்ம போகலாம். என்னென்னா, அந்த பசங்க வந்து ஒரு விமானத்தில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க விமானம் விபத்துக்குள்ளாகுது. ஒரு இருபது பசங்க வந்து ஒரு காட்டுக்குள்ளே வந்து விழுந்துடுறாங்க. ஒரு தீவு, அந்த தீவில் வந்து விழுந்துடுறாங்க. தீவில் விழுந்த பசங்க வந்து அவங்களுக்குள்ளேயே ஒரு அரசாங்கத்தை உருவாக்கிக்கிறாங்க. அதுக்கு ஒரு லீடரை வந்து அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. ஒரு குரூப்பை வந்து ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. ஒவ்வொரு குரூப்பும் ஒரு ஒரு வேலையை செய்யும் அப்படிங்கிறது. அப்போ ஒரு குரூப் வந்து ஃபெயில் ஆகும்போது இன்னொரு குரூப் வந்து அதுக்கு இவங்களை வந்து குற்றம் சாட்டி அவங்களுடைய மனநிலை வந்து குலைய ஆரம்பிக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த அதிகார செட்டப் வந்து மாற ஆரம்பிக்குது. தலைமைக்கான போட்டியெல்லாம் உருவாகுது. இந்த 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 ப்ராசஸில் ஒருத்தர் ஒருத்தர் கொல்ற அளவுக்கு அவங்க போகிறாங்க. வன்முறையோடு ஈடுபட ஆரம்பிக்கிறானுங்க இந்த பசங்கள்லாம். அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. கடைசியாக வந்து அவங்கள மீட்க, அதாவது ஒருத்தன் இந்த பசங்கள்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு பேரை கொல்றதுக்கு பக்கத்தில் வரும்போது இவங்க மீட்கப்படுவாங்க. அப்போது நம்ம என்ன பைத்தியக்காரத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு அந்த பசங்கள்லாம் அப்போ தான் ஃபீல் பண்ணி மீட்டதுக்கப்புறம் உட்காந்து அழுகிறது தான் அந்த கதை, இந்த லார்ட் ஆஃப் the flies அப்படிங்கிற வில்லியம் கோல்டிங்கோட கதை. இந்த கதையை வந்து படிக்கிறார் இந்த humankind புத்தகத்தோட ஆசிரியர். படிச்சுட்டு ஒருவேளை இதே மாதிரி எங்கேயாவது உலகம் ஃபுல்லாக ஒரு கேஸாவது நிஜமாவே நடந்திருக்கான்னு நம்ம தே தேடுவோம் அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாரு. தேடி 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 அவர் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் தேடுறாரு. உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஊடகங்களை பயன்படுத்துகிறாரு. எங்கெங்கேயோ ஹிஸ்டரியில் கட்டாயம் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கும் அப்படின்னு அவரோட தேடலுக்கு ரெண்டு வருஷம் கழித்து ஒரு ரெண்டு வருஷம் கழித்து அவருக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கிது. என்ன அப்படின்னா, நிஜமாகவே ஒரு குரூப் ஆஃப் பாய்ஸ் ஒரு தீவில் மாட்டிகிட்ருக்காங்க. பதினஞ்சு மாதம் கழித்து அவங்க வந்து மீட்கப்பட்டிருக்காங்க. இப்போ இவர் வந்து இந்த கதையை வந்து தேடி போகிறாரு. டோங்கா அப்படின்னு பசிபிக் பெருங்கடலில் நிறைய குட்டி குட்டி தீவுகள் இருக்குது. அதில் ஒரு தீவு தான் டோங்கா. அந்த டோங்காவில் வாழக்கூடிய மக்களில் ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பசங்க ஒரு ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. போர்டிங் ஸ்கூலு. அந்த ஹாஸ்டல்லேருந்து அவங்க தப்பிச்சு ஓட ட்ரை பண்ணானுங்க ஒரு படகை எடுத்துகிட்டு. அந்த படகு விபத்துக்குள்ளாயிருது. இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, ஒரு ஆங்கரை போட்டு வச்சுருக்கானுங்க. அந்த ஆங்கர் உடஞ்சிருச்சு ஒரு இடத்துல கடலில். அந்த கடல் வந்து கிட்டத்தட்ட அவங்க ஊர்லேருந்து முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் தள்ளிட்டு போயிடுச்சு, கண்ட்ரோல் இல்லாமல். இவனுக்கு காலையில் விடிஞ்சு பார்த்தா எங்கேயோ ஒரு தீவில் வந்து உட்காந்துருக்கானுங்க. எல்லாரும் உயிர் பொழைச்சா போதுன்னு தீவுக்குள்ளே போகிறானுங்க. போனால் அது அங்கே மனிதர்களே வாழாத ஒரு தீவு, எரிமலையால் அழிஞ்சு போன ஒரு தீவு. அந்த தீவுக்குள்ளே போய் இவங்க எப்படி வாழ்கிறதுன்னு ட்ரை பண்ணுறானுங்க. இப்போ அவங்களுக்கு வந்து தண்ணி தேவைப்படுது, தீ தேவைப்படுது, நெருப்பு, அதுக்கப்புறம் ஃபுட்டு தேவைப்படுது. இது எல்லாத்தையும் அவங்க கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஷெல்டர் தேவைப்படுது. மழை பெஞ்சு கொட்டுது, எப்போ பார்த்தாலும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்போ இவங்களே ஒரு குகையை டிக் பண்ணுறானுங்க. அவங்கக்கிட்ட இருக்கிற பொருட்கள்லாம் வச்சு ஒரு குகையை டிக் பண்ணி அதை அவங்களோட வீடாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிறானுங்க. அதுக்கப்புறம் ஃபுட்டுக்கு பறவைகளை வேட்டையாடுறானுங்க, மீன் பிடிக்கிறானுங்க. அப்புறம் தண்ணிக்கு வந்து மழை நீரை வந்து சே சேமித்து சேமித்து வச்சு அதை வந்து குடிக்கிறானுங்க. அப்படின்னு அந்த சின்ன பசங்க அவங்களுக்குள்ளே வந்து ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணிக்கிறானுங்க. லார்ட் ஆஃப் the ஃப்ளைஸில் வர மாதிரியே இவங்களும் குரூப்ஸ் எல்லாம் ஃபால் ஃபார்ம் பண்ணிக்கிறானுங்க. அந்த குரூப் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை செய்வாங்க. ஒருத்தர் கிச்சன் பார்த்துப்பான், ஒருத்தர் கார்டன் பார்த்துக்குவான். ஏன்னா அவங்க விவசாயம் வேறு பண்ணுறானுங்க. அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் அவங்களே விளை வச்சுக்கலாம் நம்மளே அப்படின்னு சொல்லி விளை வச்சுக்க ஆரம்பிக்கிறானுங்க. இது போக ஒரு போட்டையும் வந்து க்ரியேட் பண்ணுறானுங்க இந்த ப்ராசஸில். நம்ம கேஸ்டவேன்னு ஒரு படம் இருக்கும். அந்த ப படம் பார்த்துருந்திங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். டாம் ஹாங்ஸோட படம், ஒரு பிரமாதமான படம். ஒருத்தன் வந்து தனியாக எப்படி சர்வைவ் ஆகி உலகத்துக்கு திரும்பி வரான் அப்படிங்கிறது தான். ஒரு ப விமான விபத்தில் வந்து டாம் ஹாங்ஸ் வந்து செமையாக நடிச்சிருப்பார். விமான விபத்தில் ஒருத்தன் ஈடுபட்டு அவன் வெளியே வந்து விழுந்துருவான். ஒரு தீவில் போய் விழுந்துருவான். அங்கே தனியாக ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒன் இயரோ டூ டூ இயர் அந்த மாதிரி ஏதோ ஒரு காலகட்டம் வரைக்கும் தனியாக அவன் சர்வை பண்ணி திரும்பி வருவான். அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட இவங்களும் வந்து அந்த மாதிரி ஒரு தீவில் போய் மாட்டி இவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் அவங்களே உருவாக்கி தீயை உருவாக்கி அந்த தீ அணையாமல் பார்த்துட்டு இருந்திருக்கானுங்க. அங்கேருந்து அந்த பசங்களில் ஒருத்தன் வந்து குச்சியை வச்சே தீயை வந்து உருவாக்கியிருக்கான். இவன் அங்கேருந்து ஒரு பையனுக்கு வந்து ஃபிஷிங் தெரிஞ்சிருக்கான், அவன் எல்லாருக்கும் அதை டீச் பண்ணியிருக்கான். இப்படின்னு ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் ஒத்துழைப்போட செயல்பட்டுருக்காங்க. அந்த ஒத்துழைப்பு இருக்குல்ல, அது வந்து அவங்களுக்குள்ள நிறைய கற்றுக் கொடுத்துருக்கு. அவங்களுக்குள்ள ஒரு பிரியத்தை உருவாக்கியிருக்கு, அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங்கை உருவாக்கியிருக்கு. அவங்க வந்து ஒரு ஒரு டீமாக செயல்பட்டுருக்கானுங்க.
இவங்க எல்லாரும் சேர்ந்து காத்துக்கிட்டே இருக்காங்க. இவங்களே ஒரு போட்டை செஞ்சு கிளம்பிடலாம் அப்படின்னு கூட முடிவு பண்ணி போகிறாங்க. ஒன்றரை கிலோமீட்டரில் அந்த போட்டு உடஞ்சிருது, திரும்பி வந்துடுறான். வந்தாலும் ம அவங்க வந்து தோல்வியில் வந்து மனுஷங்க வந்து ரொம்ப மோசமாக ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. தோல்வியிலையும் மனிதர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரியாக்ட் பண்ணக்கூடியவங்க, அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியவங்க, உறுதியோடு இருக்கக்கூடியவங்க அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி இருந்திருக்கு. ஏன்னா அவ்வளோ தோற்று தோற்று போயிருக்காங்க. தீயத்தை தீயை உருவாக்குறதுக்குள்ள தோல்வி கிடச்சிருக்கு, வேட்டையாடுறதுல அவங்களுக்கு தோல்வி கிடச்சிருக்கு, ஒரு ஷெல்டரை உருவாக்கும் போது அது உடஞ்சி இடிஞ்சு போகும்போது ஒரு தோல்வி தான். ஆனால் அது எல்லாத்தையும் அந்த பசங்க வந்து உறுதியோடு எதிர்கொண்டு போராடி இருக்கானுங்க. போராடி பதினஞ்சு மாதம் ட்ரெஸ்ஸு கூட இல்லை, நிர்வாணமாக தான் சுற்றிட்டு இருந்திருக்கானுங்க. பதினஞ்சு மாதம் கழித்து ஒரு ஆஸ்திரேலியன் மீன்பிடி படகு வந்து அந்த ஏரியாக்குள்ளே வருது. இவன் ஒருத்தன் வந்து பார்த்துட்டு நீச்சல் அடிச்சே போய் அந்த படகுல இருக்கிறவங்கக்கிட்ட போய் பேச போகிறான். அவங்க பயந்துட்டாங்க. ஏன்னா இந்த ஓஷியானிக் அந்த பசிபிக் பெருங்கடல் பகுதியில் வந்து நிறைய வயலன்ஸ் நடக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது. அங்கே வந்து கொள்ளைக்காரங்கள்லாம் இருக்காங்க, அவங்க திடீர்னு வந்து நம்மளை தாக்குவாங்க அப்படின்லாம். அப்படிப்பட்டவங்க தான் இவங்கன்னு நினச்சிட்டான் அந்த மீன்பிடி படகு ஆள். ஐயோ, இவன் வந்து இங்கிலீஷில் பேச ட்ரை பண்ணுறான். ஏன்னா இவன் போர்டிங் ஸ்கூலில் படித்தவன்றதுனால இவனுக்கு இங்கிலீஷ் நல்லா தெரியுது. இங்கிலீஷில் வந்து சொல்கிறான், ஐயா நாங்கள் வந்து இங்கே மாட்டிக்கிட்டோம், எங்களை எப்படியாவது மீட்டு கொண்டு போங்க, ஊருக்கு கொண்டு போங்கன்றான். என் பேர் இது அப்படின்லாம் சொல்கிறான். இவன் நம்பலை அந்த ஆள். அவன் என்ன பண்ணுறான், ரேடியோவில் டாங்காவுக்கே ஃபோன் பண்ணி கேட்குறான், இந்த மாதிரி சில பேர் தப் மாட்டிக்கிட்டோம், தேடிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறான். உண்மையா அப்படின்னு கேட்டோன்னா அவங்க சொல்கிறாங்க, ஐயோ அந்த பசங்களுக்கெல்லாம் நாங்கள் சமாதி கட்டி நாங்கள் வந்து இங்கே திவசமே பண்ணிட்டோம், உயிரோடு இருக்கானுங்களான்னு அதிர்ச்சி அடைகிறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த மீன்பிடி படகுக்காரருக்கு ஒரு நம்பிக்கை வந்து இந்த பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாரு. இந்த கதையை வந்து அவர் சொல்லி லார்ட் ஆஃப் the flies வந்து நமக்கு தப்பான ஒரு உலகத்தை வந்து காட்டிடுச்சு, நமக்கு தப்பான விஷயங்களை வந்து அது போதிச்சிருச்சு. அப்படியெல்லாம் இல்லை, மனுஷங்க வந்து அப்படி கிடையாது, they are good அப்படின்னு நிரூபிக்கிறார். எனக்குமே இந்த கதையை, டாங்கா பற்றி கதையை படிக்கும்போது ஒரு பயங்கரமான ஹோப் வந்து மனசுக்குள்ளே உருவாச்சு. ஆமாம், கரெக்டு. ஏன்னா நாம் ஒரு மனித குலமாக இவ்வளவு தூரம் வளர்ந்து வந்திருக்கவே முடியாது. நமக்குள்ளே வந்து அந்த ஒத்துழைப்பு இல்லைன்னா, நம்ம எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு எல்லாருக்கும் அந்த மிருக குணம் இருக்க தான் செய்யுது. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் செல்ஃபி செல்ஃபிஷாக தான் இருப்போம். சில சமயம் குருவெல்லாம் வெளிப்படுத்திக்குவோம். நமக்குள்ளே அந்த ஈவில் குணங்கள் எல்லாமே இருந்தாலும் மனுஷங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்போடையும் கருணையோடையும் ஒத்துழைப்போட இருக்கிறது அப்படிங்கிறது காலங்காலமாக இருந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படிங்கிறத இவர் வந்து இந்த லார்ட் ஆஃப் the flies வச்சு நிரூபிக்க ட்ரை பண்ணுறாரு. அதுக்கு அடுத்தது வார் பற்றி பேசுகிறாரு. நம்ம நினைக்கிறோம் வாரில் வந்து ஒரே மனுஷங்கள்லாம் மிருகமாக மாறிடுவாங்க, அதுவும் குறிப்பாக மிலிட்ரி பீப்புள் வந்து மிருகமாக மாறிடுவாங்கன்னு. அப்படி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் நடந்த இரண்டாம் உலகப்போர் சமயத்தில் ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய இந்த சோல்ஜர்ஸ் இருக்காங்கள்ல, எதிர் எதிர் அணியில் இருக்கிற சோல்ஜர்ஸ், அவங்க வந்து எல்லோரும் சேர்ந்து ஒன்றா அன்பு பாராட்டியிருக்காங்க, நட்போடு இருந்திருக்காங்க. இதில் என்னென்னா நிறைய சோல்ஜர்ஸ் வந்து, அதாவது எண்பத்தஞ்சு பர்சன்ட் சோல்ஜர்ஸ் வந்து வேணும்னே துப்பாக்கியால் எதிரிகளை சுடாமல் விட்டுருக்காங்க அப்படின்னு இவர் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்குறாரு. எனக்கு அது படிக்கும்போது என்னையா அது இப்படியெல்லாமா நடக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் நம்ம எல்லோரும் கொலகாரங்க கிடையாது பேசிக்கலி. நம்மளை வந்து திடீர்னு ஃபோர்ஸ் பண்ணி இப்போது நாளையிலேருந்து நீ போருக்கு போகணும் அப்படின்னு நம்ம கவர்மெண்ட் வந்து சொல்லிடுச்சுன்னா நம்மலாம் போய் துப்பாக்கி எடுத்து போய் எல்லாரையும் சுற்ற மாட்டோம். நமக்கு பயமாக தான் இருக்கும் அது ஆக்சுவலாக. ஸோ அது அதை வச்சு அவர் வந்து வார் பற்றி சொல்கிறாரு. அப்புறம் நிறைய psychological experiments, prison experiment, Stanford prison எக்ஸ்பெரிமெண்ட்டுன்னு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் நடக்குது. அதில் வந்து மனுஷங்க எவ்வளோ மோசம் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்காக ஒன்று பண்ணியிருக்காங்க. ஆனால் அது எல்லாமே ஃபேக்குன்னு பிற்காலத்தில் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்குன்னு அவர் இந்த சைக்கலாஜிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் எல்லாமே அவங்க நினைக்கிறத கொண்டு வர்றதுக்காக நிறைய மேனிப்புலேட் பண்ணி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றியும் அவர் சொல்கிறாரு. இதுக்கு என்ன காரணம், ஏன் வந்து நம்ம இந்த அசியூம் அசம்ஷன்ஸ்குள்ளே போகிறோம் அப்படின்னா அதுக்கு மீடியாவோட பங்கு ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறாரு. மீடியா இருக்கு இல்லையா, மீடியா எப்போவுமே தொடர்ச்சியாக நமக்கு பேட் நியூஸ், நெகட்டிவ் நியூஸ் இதை தான் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் ஒரு நியூஸ் பேப்பரோ இல்லை ஒரு டிவி சேனலோ எடுத்து அனலைஸ் பண்ணிங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய செய்திகளில் தொண்ணூறு சதவீதம் செய்திகள் நெகட்டிவ் நியூஸாக தான் இருக்கும். விபத்து, கற்பழிப்பு, கொள்ளை, பாலியல் வன்கொடுமைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அதிகமாக இருக்கும். க்ரைம் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் ஒரு நல்ல விஷயங்கள் இருக்கு இல்லையா, பாசிட்டிவ் நியூஸ் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். இதனால நம்ம என்ன பண்ணுறோன்னா இப்படி தான் உலகம் இயங்குது அப்படிங்கிற விஷயத்தை அசியூம் பண்ணிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி அரசு, கவர்மெண்ட்டை வந்து போட்டு கிழிச்சு எடுத்துருப்பாப்புல அந்த புக்கில். எப்படின்னா கவர்மெண்ட் வந்து எப்படி இயங்குது, அரசு, கவர்மெண்ட் மட்டும் இல்லை, இந்த அரசை உருவாக்கக்கூடிய கட்சிகள் குறிப்பாக இவங்க வந்து நம்மக்கிட்ட எப்போவுமே ஒரு அச்சத்தை உருவாக்கி உருவாக்கி அதை வந்து அந்த அச்சத்தின் வழியாக நமக்கு வந்து அதன் மூலமாக, அந்த அச்சத்தின் மூலமாக நமக்கு நம்மளை நம்மளை மேனிப்புலேட் பண்ணி ஆட்சியிலேயே இருக்க விரும்புகிறாங்க. இன்றைக்கி நம்ம நாட்டில் வந்து எப்படிப்பட்ட அச்சம் வந்து உருவாக்கப்படுது, ஒரு பக்கம் நம்மக்கிட்ட இருந்து பொருளாதார ரீதியாக சுரண்டிக்கிட்டே நம்மளை வந்து ஒரு வித அச்சத்திலேயே வச்சுருப்பாங்க. இந்த விஷயத்தை வந்து அவர் ரொம்ப தெளி தெளிவாக பேசியிருப்பார். அதை படிக்கும்போது அட ஆமாம்ல அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயம், இது தாண்டி பொருளாதார பாலிசிஸ் இருக்குல்ல, எக்கனாமிக் பாலிசிஸ் எல்லாமே நம்ம எல்லாருமே சுயநலவாதிகள் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் உருவாக்கப்படுதுன்றாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அதை. அது நீங்கள் அவர் கொடுக்கக்கூடிய உதாரணங்களை படிக்கும்போது ரொம்ப ஆமாம் அப்படின்ற மாதிரியே இருக்கும். இதை மாற்றணுன்னா அவர் சொல்லக்கூடிய ஒரே வழி என்னென்னா கல்வி தான். எல்லாருக்கும் கல்வி அப்படிங்கிறது வெறுமனே டிசிப்ளினை, இந்த நம்மளை எல்லாத்தையும் ஆர்டர் கொண்டு வர்ற கல்வி கிடையாது. எல்லாருக்கும் பிளேஃபுல்லான ஆர்ட்டை வந்து உருவாக்கக்கூடிய கல்வி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறாரு. ஸோ மக்கள் வந்து க்ரூவல், செல்ஃபிஷ், காம்படிட்டிவ், வயலண்ட் அப்படின்லாம் கிடையாது. அவங்க எல்லாருமே ரொம்ப சாதாரணமானவங்க, கொஞ்சம் அன்பு காட்டினா கூட நம்மக்கிட்ட அன்போடு நடந்துக்கக்கூடியவங்க அப்படிங்கிற எண்ணத்தை வந்து நம்ம முதல்ல வளர்த்துக்கிறது தான் இந்த சூழலை மாற்றும் அப்படின்றது ராபர்ட்டோட கருத்து. அதனால தான் கடைசியாக ஒரு கோட் இருக்குது. இந்த எனக்கு வந்து இந்த கோ இந்த புக்கில் இந்த புக் ஒட்டுமொத்த புக்கையும் சம் பண்ணுற மாதிரி சம் அப் பண்ணுற மாதிரி ஒரு கோட் எதுனா, when we assume the best in others, when we assume the best in others, we bring out the best in ourselves அப்படின்றாரு. எனக்கு வந்து அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம எல்லாருமே நல்லதை மற்றவங்கக்கிட்ட நல்லது நினச்சா நல்லது நடக்கும்னு நம்ம சொல்கிறோம்ல, யாருக்கு நடக்கும்னா நமக்கு தான் நடக்கும். மற்றவங்களுக்கு நல்லது நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இந்த புத்தகம் வந்து எல்லாருமே கட்டாயம் படிக்க வேண்டிய புக்கு. கொஞ்சம் பெரிய புக்கு தான். தமிழ்லையும் இந்த புக் இருக்குது. ஆனால் I don't recommend Tamil translation. அது ஏன் அப்படின்னா அது தமிழ் டிரான்ஸ்லேஷன் விட இங்கிலீஷ்லேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு படிக்க. தமிழ் டிரான்ஸ்லேஷன் வந்து ரொம்ப கடுமையாக இருந்தது. ப்ளஸ் அவங்களுக்கு வந்து அவங்க போராடி பண்ணியிருக்காங்கன்றது எனக்கு தெரிஞ்சிச்சு. நல்லா இல்லை. Tamil translation is below average. So அதனால் நீங்கள் முடிஞ்சால் நேரடியான ஆங்கிலத்திலேயே படிக்க ட்ரை பண்ணுங்கள். இல்லை எனக்கு ஆங்கிலம்லாம் செட் ஆகாது, தமிழில் தான் படிப்பேன் அப்படின்னா you can go for the Tamil translation also. தமிழ்லையும் மனிதகுலம் அப்படிங்கிற பேரில் இந்த புக்கு வந்து கிடைக்கிது. எல்லாரும் கட்டாயம் வாசிக்க வேண்டிய புக்கு. உங்களுடைய மனநிலையை இந்த நூல் ஒட்டு மொத்தமாக மாற்றிடும். மனுஷங்களை பற்றின மனநிலையை மாற்றிடும். ஆனால் ஒரே நாளில் நம்மலாம் அப்படியே திருந்திட மாட்டோம். பட் ஆனால் ஒரு தொடக்கமாக இருக்கும். மனுஷங்களை பற்றின நம்முடைய எண்ணம் மாறுது இல்லையா, அதுக்கான ஒரு நல்ல தொடக்கமாக இந்த புக் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிதுன்னா உடனே இந்த புக்கை வந்து வாங்கி படியுங்க. இன்றைக்கி நான் பேச நினைத்த விஷயம் இதுதான். நான் வந்து இன்றைக்கி முதல் முறையாக வீடியோ பாட்காஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணேன். அதனால் இன்ட்ரோ கூட நான் சரியாக கொடுக்கல. இன்றைக்கி இன்றைக்கி இன்ட்ரோ கொடுத்துடலான்னு நினச்சேன். நான் உங்கள் Madras Monk அதிஷா. இது Neeyeoli podcast. தினமும் காலையில் எட்டு மணிக்கு உங்களுடைய உங்களோடு நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கேன், பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ தொடர்ந்து நாம் நிறைய விஷயங்கள் பேசுவோம். நாளை மறுபடியும் காலை எட்டு மணிக்கு உங்களோட வேறு ஒரு நல்ல டாப்பிக்கோட மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Madras Monk Adisha. இது Neeyeoli podcast. Tata, bye bye. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா please click the subscribe button. ஸ்பாட்டிஃபைல கேட்டுட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் கிளிக் the ப ஃபாலோ பட்டன். தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க. அப்புறம் எப்போவும் ஹாப்பியாக மகிழ்ச்சியாக இருங்க, ஸ்மைல் பண்ணிக்கிட்டே இருங்க. நாளை சந்திப்போம். Bye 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 bye.